வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Promo one வந்து கிட்டத்தட்ட வன்முறையை தூண்டினாங்க கேப்டன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு காரணம் வந்து ஆதிரை. ஆதிரை வந்து சில விஷயங்களை ரொம்ப வந்து அடிச்சு துவம்சம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா ஒரு பாட்டில் வந்து குவாலிட்டி இருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க, இன்னொரு இன்னொரு பாட்டில் வந்து ஸ்மெல் வரல அப்படின்னு சொல்லி பார்வதி சொன்னாங்க போல இருக்கு. ஏங்க எல்லாமே ஒரே எசன்ஸ் தானேங்க, நான் எதுவும் எக்ஸ்சேஞ்ச் கூட பண்ணல, எல்லாம் ஒரே மாதிரி தானே ஊத்துனேன், ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னா, ஏன் நாங்க வந்து குவாலிட்டி செக் பண்றது எங்க வேலை, நாங்க என்ன வேணா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்றாங்க. அதுக்கு இவங்க அவங்க அவங்களோட பாட்டில்லாம் தூக்கி போட்டு உடைச்சிட்டாங்க. யாரு? ஆதிரை. அதுக்கப்புறம் இவங்க வந்து அந்த ஜூஸ் வந்து கீழே ஊத்தும் போது இன்னும் கோபமாயிட்டாங்க. அது பயங்கரமான வன்முறையாக வெடித்தது. கலை என்ன பண்ணிட்டாரு, அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாரு. அந்த இது டேபிள் கீபிள் எல்லாம் உடைச்சி தள்ளி விட்டு, போங்கடா நீங்களும் உங்க குவாலிட்டி செக்கும் அப்படிங்கிற மாதிரி. பார்வதியோட ஃப்ரெண்டாச்சு, அவரே அப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா தெரியலையப்பாங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதை பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. வன்முறையை தூண்டும் விதமாக பிக் பாஸ் வீட்டுல என்ன நடந்துச்சு அப்படின்னா, நேத்திக்கு எல்லாருமே பார்த்துருப்பீங்க இந்த juice task, juice factory task. இதுல வந்து ரெண்டு கியூசியை செக் பண்றதுக்கு ஒரு கீவேர்டு வச்சாரு. யாரு? Bigg Boss. யார் வந்து ஓடமும் ஓட முடியாது, அதாவது இது அதாவது நிறைய இதெல்லாம் பேசுவாங்க, புரடி பேசுவாங்க அப்படின்னு ஏதோ ஒரு டாபிக்கை கொடுத்து அவங்கள செலக்ட் பண்ண சொன்னாரு. அதுக்கு மேஜரா பன்னெண்டு பேர் ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணவங்க திவாகர். இந்த பக்கம் வந்து எட்டு ஏழு ஓட்டு எட்டு ஓட்டு பார்வதி, மூணு ஓட்டு அரோரா, மூணு ஓட்டு வியானா, ஒன்று ரெண்டு ஓட்டு கலை அப்படின்னு போச்சுங்க. ஒரே ஓட்டு விக்கல் கூட போச்சு. ஆனா இதுல பார்வதி அவங்க செலக்ட் நான் வச்சு சேரம் பாருங்கடா அப்படின்னு சொல்லி தான் பார்வதியே உள்ள வந்தாங்க. டேய் குவாலிட்டி எங்களை எங்களையாடா சொல்றீங்க, நாங்க என்னெல்லாம் பண்றோம் பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பத்து பாட்டில் கொண்டு போனா ஒரு பாட்டில் தான் செலக்ட் பண்ணாங்க நேத்து. ஒருத்தருக்கு இவன் எஃப்ஜேக்கு மூணு பாட்டில் மூணு பாட்டில் ரிஜெக்ட் பண்ணி விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணா எப்படிடா நாங்கெல்லாம் விளையாடுறது அப்படின்னு நேத்துக்கே ஒரு மாதிரி போச்சு. ஆனா இன்னைக்கு அந்த குவாலிட்டி செக்ல பயங்கரமான கலேபரம் நடந்திருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் பார்வதி. எதை எடுத்தாலும் இந்த ஜூஸ் இதுல ஸ்மெல்லே வரலையே, ஏமா இப்பதானே ஒரு ஒரு பாட்டில் ஸ்மெல் நல்லா இருக்குன்னு எடுத்து வச்சுங்க, அதே தானம்மா இங்கே அப்படின்னு சொல்லி ஆதரவு சொன்னா, குவாலிட்டி செக்கை பத்தி நீ என்கிட்ட சொல்லக்கூடாது, நான் தான் நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்ட்டு இருக்காங்க. நீ என்னோட குவாலிட்டி செக்கே பண்ண வேணாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி எல்லா பாட்டையும் தூக்கி அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த இதை ஊத்துனாங்க பாருங்க, எல்லாருக்கும் கோவம் வந்துருச்சு. ஸோ நீங்க பண்ற குவாலிட்டி செக் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிருக்காங்க. அதுவும் கேப்டன், நீங்க இப்படிலாம் பண்ணீங்கன்னா எங்களுடைய போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டிருக்காங்க. ஸோ வன்முறையை தூண்டினதே கேப்டன் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
பட் இந்த டாஸ்கை பொறுத்த வரைக்கும் கே- உங்க கேப்டன் இல்ல, ஒரு கண்டஸ்டன்ட் தான். ஏன்னா கண்டஸ்டண்டா தான் விளையாடுறாங்க அங்க. கலை எங்க டேபிள் எல்லாம் பிடிச்சி தள்ளி விட்டு அரகலை பண்றாரு. யோ என்னையா பண்ற நீ அப்படின்னு. எனக்கு இந்த இதை பார்க்கும்போது க கலைக்கெல்லாம் யார் யார் ஓட்டு போடுறது அப்படின்னு நினைச்சேன். பட் இன்னைக்கு கொஞ்சம் கண்டென்ட் கொடுத்துருக்காருப்பா. ஸோ அவர் சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காரு அப்படின்றத நிரூபிக்கிற மாதிரி தான் இந்த ப்ரொமோ இருந்தது. பாப்போம் ப்ரொமோல இருக்கிற மாதிரி அங்கே ஏதாவது சண்டை நடந்திருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா ப்ரொமோவில் வந்து பிரம்மாண்டமா காட்டி கடைசியில் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்பவுமே ஒரு தனி ராஜா, தனிக்காட்டு ராஜா மாதிரி தான் பிஹேவ் பண்றாங்க. என்னதான் Kamrudin லவ் பண்றேன்னு ஒரு சீன் போட்டாலும் இந்த பக்கம் வந்து திவாகர் கிட்ட வந்து ஏய் என்ன தங்கச்சின்னு சொல்லிட்டு என்ன லவ் பண்றேன்னு சொல்றியடா அப்படின்னு சொல்லி பண்ணாலும் அவங்க அவங்க வேலையை ஒழுங்கா அப்படியே அப்படியே பார்த்துட்டு தான் இருக்காங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும் அப்படின்லாம் வேற சொல்றாங்க. இப்போ காலையில மார்னிங் டாஸ்க் பாத்தீங்கன்னா தெரியும், கலைக்கிட்ட வந்து ஒரு பெரிய கம்ப்ளைண்ட், கம்ருதீனே நான் நம்ப மாட்டேன்டா அப்படிங்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்துல அவன் வந்து ஒரு லவ் ஃபெயிலியரா இருக்கான். சும்மா ஒரு ஆறுதலா இருக்கலாமேன்னு பார்த்தேன், அவன் எங்கிட்டலாம் இந்த மாதிரிலாம் நடந்துட்டானா அவ்வளவுதான், அவனை வச்சு செஞ்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதே போல கலை வந்து அப்படியே பார்வதி புகழ்ந்து பேசுறாப்புல, உன்ன மாதிரிலாம் கண்டஸ்டன்ட் யாருமே கிடையாது, நீ யாரையும் ஒரு இடத்துல வைக்க மாட்டேன் எனக்கு தெரியும், ஆனா நம்ம ரெண்டு பேரும் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி காலையில பேசிட்டு இருந்தாரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் Kamrudin வந்து ஒரே இடத்துல இருக்க மாட்டேங்கிறார். இப்போ காலையில பார்த்தா அரோராவோட பேசிட்டு இருக்காரு மறுபடியும். டேய் என்னடா பண்றீங்க நீங்க, ரெண்டு நாளா ஒன்றும் பேசல, இப்போ மூணாவது நாள் திரும்ப ஆரம்பிச்சிட்டீங்களடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கம்ருதீனும் சரி அரோராவும் சரி, ஸோ மறுபடியும் மறுபடியும் போவாங்க பண்ணுவாங்க, நம்ம தான் நம்ம தான் வந்து நம்மளதான் முட்டாளாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதே போல காலையில எல்லாரும் சூரிய நமஸ்காரம் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு உட்காந்து நமஸ்காரம்னா எங்க வீட்டுக்குள்ளே பண்ணாங்க, ஏன்னா வெளியில அலோவ் பண்றாங்க, எல்லாத்தையும் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, அதனால எல்லாம் வீட்டுக்குள்ளேயே டாஸ்க் பண்ணிட்டு இருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் வந்து சூடு பிடிக்க போகுது அடுத்த வாரத்துல இருந்து தான். இந்த வாரம் கூட கொஞ்சம் அப்படி சுமாராக தான் போகும். இந்த டாஸ்க் வந்து பெரிய அளவுல இல்லைன்னு நினைச்சேன், ஆனா இதுலயும் ஃபைட் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுல ஃபைட் எப்படிடா வரும் நான் கூட யோசிச்சேன் நேற்று நைட்டு. அப்புறம் ஒரு சிலர் இப்ப சதீஷ் போன்றவர்லாம் அங்க சொன்னாங்க, இல்லைங்க இன்னைக்கு Promo 1 ப்ரொமோ டூலாம் தெறிக்க விட போகுது அப்படின்னு நேற்று நைட்டு இதுல நம்ம குரூப்ல சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது ஒரு நம்பிக்கையோட தான் இருக்கு. அதெல்லாம் வேற சில பிரச்சனைகள் வந்து நம்ம வீட்டுல இன்னைக்கு நடந்ததாகவும், இன்னைக்குன்னா நேற்றுக்கு ஷூட்டிங்ல நடந்ததாகவும், அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் இது பாதிக்கப்பட்டுச்சு, அது பெண்கள்லாம் கொதிச்சு எழுந்துட்டாங்க திவாகருக்கு எதிராக அப்படின்லாம் ஒரு சில செய்திகள். இமாது கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, இவரு இவன் திவாகருக்கு வந்து ரெட் கார்டு அப்படின்னு. நேற்று நானும் ரகுவும் நேற்று நைட் பேசிட்டு இருந்தோம். என்ன பேசியிருந்தோம், அஞ்சாவது வாரம் ஆறாவது வாரத்துக்குள்ள திவாகருக்கோ அல்லது வேற யாருக்கோ ஒரு பெரிய பிரச்சனை நடக்க போகுது, அதை வச்சுதான் இந்த பிக் பாஸ் அடுத்த அஞ்சாறு வாரங்களுக்கு நகரப்போகுது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை நம்ம ஒரு நாலு நாள் முன்னாடி கூட பேசியிருந்தோம், சதீஷ்லாம் இருக்கும்போது நான் பேசியிருந்தேன். காரணம் என்ன அப்படின்னா, இது எப்பவுமே ஒரு லூப் ஹோல் வச்சு தான் பிக் பாஸ் நடக்கும். அதாவது ஒருத்தரை வந்து பலிகடா ஆக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. ஏழாவது சீசன்ல பிரதீப்பை பலிகடா ஆக்குனாங்க. போன சீசன் அந்த மாதிரி எதுவும் நடக்கல. ஏன்னா போன சீசன்ல வந்து வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அந்த பத்தாவது வாரத்துக்கு அப்புறம் அந்த அது பேர் என்ன சொல்றது, இந்த கேர்ள்ஸ் வர்சஸ் பாய்ஸா அது அது மாதிரி பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி குழப்பி குழப்பி பண்ணாங்க. அதுல வந்து சின்ன வீடு பெரிய வீடுன்னு பண்ணி அதுல அர்ச்சனா வந்து சூப்பரா பண்ண வச்சாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். பட் என்ன பொறுத்தவரைக்கும் இந்த சீசன் வந்து ஏதோ ஒரு பெரிய கலையபரத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். இது இது எப்பவுமே பிக் பாஸ்ல நடக்கிறதாங்க. நடக்கிறதுனா அது நடக்க தூண்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அதுல ஏதோ ஒரு சின்ன சிக்கலும் இருக்கிறது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க உங்களுக்கு அது புரியுதா அப்படிங்கிறத பாருங்க. பட் சின்ன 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 இஷ்யூ வந்து நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவா போட்டுட்டு இருக்கோம். நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதுக்கு முக்கிய காரணம் நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகணும், ப்ளஸ் வந்து வேற சில விஷயங்களுக்காகவும் அதை பண்றோம். அது த- தவிர ரெக்கார்டு வீடியோ இருக்கும். இது எல்லாமே உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் வளராது. இந்த முறை நம்ம வந்து குறைஞ்சது ஒரு ஐம்பது அறுபதாயிரம் சப்ஸ்கிரைபராக வந்துடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றோம். ஆஹ் நம்ம டார்கெட் வந்து ஒன் லேக் தான். போன வாரமே ஒரு வருஷமே ஒன் லேக்னு போட்ட போகல. பட் அது காரணம் சில காரணங்கள் இருந்தது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பட் அதே மாதிரி இன்னும் சில விஷயங்களும் நான் உங்களுடைய ஆதரவோட நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை. சரி, இந்த சீசன்ல என்ன மாதிரியான விஷயங்கள் இனிமேல் போக போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல ஒன்று ரெண்டு பேர் பலிக்கடா ஆவாங்க. இப்ப வியன்னா வந்து வெற்றியை நோக்கி நகர்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. பட் வியன்னா வெற்றியை நோக்கி நகர்றாங்க அப்படின்னா திவாகர் பலிக்கடா ஆவாங்களா? ஆமா, கண்டிப்பா ஆவாங்க. அதே போல சபரிக்கும் ஓரளவுக்கு சப்போர்ட் இருக்கு. ஸோ திவாகர் பலிக்கடா ஆக்குனாதான் சபரியை வந்து டைட்டில் வின்னர் ஆக்க முடியும். ஸோ Sabari, வியானா, Kani, பார்வதி இந்த நாலு பேர் வச்சு ஓடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணிப்பு. இப்போ நான் எப்பவுமே அனௌன்ஸ் பண்ணி இருபத்தோராவது நாள் பண்ணுவேன். அப்படி இல்லை முடியல அப்படின்னா இருபத்தெட்டாவது நாள் பண்ணுவோம். பட் நான் வந்து அப்படி வினரை அறிவிக்க முடியல அப்படின்னா இருபத்தோராவது நாள் வந்து ஒரு டாப் டென்னை சொல்லிடுவோம். இருபத்தெட்டாவது நாள் வந்து நம்ம டைட்டில் வின்னர் அனௌன்ஸ் பண்ணிடலாம். பட் ஏன்னா இதுல இந்த வாரமும் ஒரு சில குழப்பங்கள் ஓடின்னு தான் இருக்கு. பட் வியன்னா வந்து டாப் ஃபைவ்ல வந்துருவாங்க. பட் வின்னரா மாறுவாங்களா அப்படின்னு தெரியாது. Sabari டாப் ஃபைவ்ல இருப்பார், பட் வின்னரா மாறுவாரான்னு தெரியாது. திவாகர் டாப் ஃபைவ்ல இருப்பார். பல சில சில ரீசன்களாக அவர் திருப்பி பேக் அடிக்கிறது வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கு. அதனால அதை அனலைஸ் பண்றது கஷ்டம். இப்ப நான் முதல்ல இடம் ஒருத்தர் கொடுக்குறேன் அப்படின்னா அதுலயே ஒருத்தர் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட இருக்க முடியாது. ஸோ இப்படி எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் நம்ம சில விஷயங்களை பண்ண வேண்டியிருக்கு. ஸோ பொறுத்திருப்போம். கண்டிப்பா நிச்சயமா சில விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணி பண்ணிடலாம் அப்படின்னு தான் யோசிக்கிறேன். Let's see. Okay, thank you all. மீண்டும் வந்து ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். நன்றி.